வணக்கம் Nalamthana வியூவர்ஸ். இன்னைக்கு புளிச்சக்கீரை சும்மா சாதாரணமாக கடையிறது தான், ஒன்றும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. இது இந்த தொக்கு மாதிரியோ ஊறுகாய் மாதிரியெல்லாம் இல்லை. இது புளிச்சக்கீரை கொத்து கொத்தாக இருக்கும். அதை வந்து இது மாதிரி இலையை மட்டும் ஆஞ்சி வச்சுக்கோங்க. இதுலேயே ரெண்டு மூணு டைப்பு கீரை இருக்குது. சிவப்பு தண்டு கீரை அவ்வளோ நல்லா இருக்காது, பச்சை தண்டு கீரை தான் நல்லாயிருக்கும். அதுவும் இந்த வளவளப்பு தன்மையாக இருந்துச்சுன்னா அதுவும் அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. வளவளப்பு இல்லாமல் இருக்கும். அப்படியேப்பட்ட கீரை தான் இது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வேறு நல்லா போட்டு போட்டு சாப்பிட சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும் இது. அதை வந்து ரொம்ப மண் மாதிரி இருக்குதுன்னு தோணுச்சுன்னா ஒரு கழுவு கழுவிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு தான் இந்த கீரையை போடணும். நம்ம பாட்டில் அந்த பச்சை தண்ணியிலேயே போட்டுறக்கூடாது. தண்ணி கொஞ்சம் நல்லா உண்டுன்னு வச்சுக்கிட்டு ஒரு க கழுவிட்டு உடனே அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுடணும். போட்டு ஒரு நாலஞ்சு கொதியிலேயே நல்லா வெந்துடும். பரட்டி பரட்டி விட்டுறணும். விட்டுட்டு எடுத்து நல்லா வடித்து வச்சுக்கணும். அது ஆறுனதுக்கப்புறம் நான் மத்து இருந்ததுன்னா சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரை அப்படியே ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அந்த வைப்பரில் போட்டு விப்பில் போட்டு நல்லா கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கணும். அடுப்பில் நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சு வடை தாளிக்கிற கரண்டியில் கூட செய்யலாம். இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் வந்து பொடி வச்சுருக்கிறவங்க பொடி போட்டுக்கலாம், இல்லாட்டி வெந்தயம் இதுக்கு கட்டாயமாக போட்டாகணும். இது கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் வெடிச்சதுக்கு அப்புறமேலு நான் பச்சை மிளகாயே வரமிளகாய் ரெண்டுமே இதுக்கு நல்லா இந்த அளவுக்கு வந்து ஒரு பத்து போடலாம். நல்லா காரம் தாங்கும் இழுக்கும். ஆனால் நான் பத்து போடல. பெரிய மிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டு, நல்லா பெரிய மிளகாய் வரமிளகாய் மூணு போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா எவ்வளோக்கு அளவு நிறையா போடுறோமோ அவ்வளோக்கு அளவு நல்லா இருக்கும். நல்லா அரிஞ்சு இந்த இப்போ தான் மிஷின் இருக்குதுல்ல, அதில் பொடி பண்ணிக்கிட்டாலும் சரி கையிலேயே அரிஞ்சாலும் சரி, இதை நல்லா வதக்கி வச்சுக்கணும். வெங்காயம் அவ்வளோ இந்த வெயில் காலத்துக்கு இந்த கீரை நிறையா கிடைக்கும். புளிச்ச கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளிர்ச்சி. அந்த புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பு போடலையே.
உப்பு இனிமேல் போடணும். நான் வெந்தய பொடி எப்பொழுதும் வச்சுருப்பேன் வீட்டில், லேசாக வறுத்து பொடி பண்ணி. அதனால் நான் வெந்தய பொடி போட்டுக்கிறேன். இது கட்டாயமாக வெந்தய பொடி போட்டால், இல்லைன்னா தாளிக்கிறப்பவே வெந்தயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம், அப்படியும் செஞ்சுக்கலாம். அதனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் வெந்தயம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த வடிச்சிடறதுனால புளிப்பும் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அப்படியும் ஒரு சில கீரைங்க ரொம்ப கம்மியாக இருக்காப்புல தோணுச்சுன்னா சும்மா ஒரே ஒரு புளியங்கொட்டத்தனைக்கு புளி மட்டும் அதில் கரைச்சி, இல்லைன்னா இப்போ இதுலேயே கீரையிலேயே போட்டு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போட்டுற வேண்டியதுதான். தாளித்து இதுலேயும் கொட்டிடலாம். இதில் சூட்டில் போட்டு உடனே திரும்பவும் சுட வைக்கக்கூடாது. அந்த சூடான இதில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் சும்மா புளி கொஞ்சமாக மட்டும் போட்டிருக்கேன். அதனால் அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக அப்படியே இதில் போட்டு சாதத்தில் சூடாக சாதத்தில் இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும். புளிச்சக்கீரைங்கிறது நல்லெண்ணெய் தான் புளிச்சக்கீரைக்கு உடம்புக்கு குளிர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்கும். இது பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தோணும். நல்லா வத்தல் அப்பளம் இது மாதிரி ஐட்டம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது வந்து இந்த பழைய சாதத்துக்கு இந்த கீரையை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு சாப்பிடலாம். சாம்பார் சாதத்துக்கு கூட இந்த புளிப்பு கீரைக்கு நல்லா இருக்கும். உப்பும் போட்டுடணும். இப்போ அந்த அரைக்கிறப்பே உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போட்டோம்னா அதில் போட்டு அரைச்சிடலாம். இல்லாட்டி டேபிள் சால்ட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
நீங்கள் உப்பு போட்டிங்களா?
சூடேறிடுச்சு. உப்பு போட்டேன், பார்க்கணும். பத்தலைன்னா மிளகாண்ணா கூட போட்டிருந்துருக்கலாம் போல இருக்கு. நான் பத்தலை.
உப்பா?
ம் இப்போ சும்மா சாப்பிட சரியாக இருக்குது. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் வேணும். கொஞ்சம் போடுறேன், அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல. அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும்
இது ஆந்திரா கோங்குரான்னு சொல்லுவாங்க. ஆந்திராவில் ஆந்திரா ஹோட்டல்லாம் போனோம்னா இந்த இதை முதல்ல புளிச்சக்கீரை பருப்பு பொடி ரெண்டும் வச்சுருப்பாங்க.
புளிச்ச கீரைக்கு.
அதை சா போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு ரசம்லாம் போடலாம். எல்லா ஹோட்டல்லையும் இது இருக்கும். கோங்குரா பட் சட்னி, கோங்குரா சட்னி, கோங்குரா சட்னின்னு சொல்லுவாங்க. அவங்க இதில் பொடி போட்டும் செய்வாங்க.
இன்னும் கொஞ்சம் ஆ கொஞ்சம் வித்தியாசம் செய்யணும்.
இதை வந்து நம்ம இன்னும் நல்ல பொடியெல்லாம் செஞ்சு போட்டு செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு வா ஒரு மாதத்துக்கு எண்ணெய் ஊ நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ வேணுன்றப்பெல்லாம் நம்ம வந்து புளிசாதம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம்.
டெய்லி க கீரை சாப்பிடணும்.
இது வந்து நம்ம நாங்கள் இன்றைக்கே சரியாக போய்ட்டுறதுக்காக இன்றைக்கி கொண்டு செஞ்சுருக்கோம். நம்ம நம்மளோட இன்ட்ரெஸ்ட் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு உடம்புக்கு அவ்வளவு நல்லது இது. பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கொடுத்து பழக்கம் பண்ணாமல் இருக்கவும் இந்த கீரையே பாதி பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இனிமேலாவது வர்ற ஜெனரேஷனுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஊட்டி பழக்கம் பண்ணோம்னா குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.